அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்தஹு. அல்ஹம்துலில்லாஹ். இன்றைய தினம் நம்ம ஸஅத் பின் அபீ வக்காஸ் ரலி அவர்களுடைய வரலாறை பார்த்து கொண்டே இருக்கிறோம் இன்ஷா அல்லாஹ். நேற்று வரலாறு போட முடியல. எங்கள் அம்மாவுக்கு உடம்பு சரியில்லை, எங்கள் தங்கச்சி வீட்டுக்காருக்கு உடம்பு சரியில்லை, எனக்கு உடம்பு சரியில்லை, எங்கள் அப்பாவுக்கு உடம்பு சரியில்லை. எல்லோரும் மொத்தமாக ஹாஸ்பிட்டல் போயிட்டு வர்றதுக்கு லேட்டானதுனாலே வரலாறு போட முடியல. இன்ஷா அல்லாஹ் எங்களுக்காகவும் துவா செய்யுங்க. அப்புறம் நம்ம முந்தின நாள் ஸஅத் பின் அபீ வக்காஸ் ரலி அவர்களுடைய வரலாற்றிலேருந்து ஆடல்கள், பாடல்கள், முதல் நாள் வெற்றி, நிறைய கவிதைகள் இதெல்லாம் பார்த்தோம். இறுதியாக ஸஅத் பின் அபீ வக்காஸ் ரலி அவர்களுடைய மனைவி சலமார் அலி அவர்கள் வந்து அந்த மஹ்ஜான் அவரை வந்து கட்டிலிருந்து அவித்து விட்டாங்களா அவித்து விடலையா அப்படிங்கிற வரைக்கும் நம்ம மிடி முடிச்சிருந்தோம். இப்போ இன்ஷா அல்லாஹ் அதை தொடர்ந்து பார்ப்போம் வாங்க. அந்த பாடலை கேட்ட உம்மு சலமா ரலி அவர்களின் கண்களிலிருந்து கண்ணீர் உரைப்பெடுத்து ஓடிக்கொண்டிருந்தது. அபு மஹ்ஜான் ரலி அவர்களை பிணைத்து வைத்திருந்த கூட்டின் அருகே சென்ற உம்மு சலமா ரலி அவர்கள் அவரை கட்டியிருந்த கட்டுக்களை அவிழ்த்து சிறையிலிருந்து வெளியே வர உதவுகிறார்கள். உணர்ச்சியின் உச்சத்தில் இருந்த அபு மஹ்ஜான் ரலி அவர்கள் அங்கே கட்டப்பட்டிருந்த ஸஅத் பின் அபீ வக்காஸ் ரலி அவர்களின் குதிரையின் மீதேறி போர்க்களத்தில் நுழைந்து எதிரிகளின் தலைகளை வரிசையாக கொய்து தரையில் புரள செய்து கொண்டிருந்தார்கள். அவர் கொடுத்த அடியின் காரணமாக அவரது வலது புறமும் இடது புறமும் எதிரிகளின் தலைகள் தேங்காய் சிதறுவது போல சிதறிக் கொண்டிருந்தன. போர்க்கள காட்சிகளை பரணியிலிருந்து பார்த்து கொண்டிருந்த ஸஅத் பின் அபீ வக்காஸ் ரலி அவர்கள் போர்க்களத்தில் இப்பொழுது ஒரு மிக பெரும் மாற்றம் ஒன்று தெரிவதை கண்ணுற்று தன்னுடைய மனைவியை அழை அழைத்து, யார் அந்த மனிதர், இந்த அளவுக்கு உக்கிரமாக சண்டை போட்டு கொண்டிருக்கிறாரே என்று வினவினார்கள். அப்போது சலமார் அலி அவர்கள், அவர்தான் நீங்கள் கட்டி போட்டிருந்த அபு மஹ்ஜான் ரலி அவர்கள் என்று அவருக்கு ஞாபகம் ஊற்றுகின்றார்கள். இன்னும் உயிருடன் இருந்தால் திரும்பி வந்துவிட வேண்டும் என்ற கட்டளையின் அடிப்படையிலேயே அவரை நான் விடுவித்து அனுப்பினேன் என்று கூறினார்கள். இதனை கேட்ட ஸஅத் பின் அபீ வக்காஸ் ரலி அவர்கள், வல்ல அல்லாவின் மீது ஆணையாக, இந்த அளவு வீரமிக்க தோழரை நான் இனிமேல் எப்போதும் பிடித்து பிணையில் வைத்திருக்க மாட்டேன். இன்னும் நான் அவரை விடுதலை பெற்றவராவார் என்று அவருக்கு நன்மாராயம் கூறுகின்றேன் என்று கூறினார்கள்.
இரண்டாவது நாளும் முஸ்லிம்களுக்கே வெற்றி கிடைத்த போதிலும் இதுவே இறுதி வெற்றி என்று கூற முடியாத அளவுக்கு மூன்றாவது நாளும் போர் நடந்தது. ஒவ்வொரு நாளும் ஈரானிய மன்னன் புது புது படை பிரிவினை அனுப்பி மேலும் ஈரானிய படைகளுக்கு வலு சேர்த்து கொண்டிருந்தான். இதனை கண்ட மிகவும் அனுபவ அனுபவம் வாய்ந்த படை தளபதியான காகா பின் அம்ர் ரலி அவர்கள் இன்னொரு யுக்தியை கையாண்டார்கள். புதிதாக வந்து சேரக்கூடிய படைகளை தடுத்து நிறுத்திவிட்டால் வெற்றியை எளிதாக்கி விடலாம் என்பதே அவரது கணிப்பு. எனவே சிரியா படையிலிருந்து ஒரு படைப்பிரிவினரை அனுப்பி புதிதாக ஈரானிலிருந்து வரக்கூடிய படைகளை கதீசியாவில் போராடி கொண்டிருக்கக்கூடிய படைப்பிரிவினருடன் இணையும் முன்பே தாக்குதல் தொடுத்துவிட்டால் கதீசியாவிலிருந்து படையை எளிதில் வெற்றி பெற்று விடலாம். அதுவே அதே நேரத்தில் புது படைப்பிரிவை செயலிழக்க செய்துவிடலாம் என்பதே அவரது எண்ணமாக இருந்தது. எனவே ஒரு நூறு பேர் கொண்ட திறமிக்க முஸ்லிம் படை வீரர்களை தேர்வு செய்து சிரியா பகுதிக்கு அனுப்பி வைத்தார்கள். இப்பொழுது இந்த படை புதிதாக ஈரானிலிருந்து வரக்கூடிய படைகளை எதிர்கொள்ள ஆரம்பித்தது. திடீரென்று வந்த தாக்குதலை எதிர்பார்க்காத ஈரானிய படைகள் மேலும் மேலும் புழுதியை கிளப்பிக் கொண்டே வரும் முஸ்லிம்களின் படைகளை கண்டு மிரண்டார்கள். இன்னும் அவர்கள் சிரியாவிலிருந்து முஸ்லிம்களின் புதிய படைப்பிரிவு ஒன்றே வந்திருப்பதை கணக்கு போட்டார்கள். ஆனால் ஈரானிய படை தளபதி இந்த திடீர் தாக்குதலையும் அதன் நஷ்டத்தையும் ஏற்றுக்கொள்ள தயாராக இல்லை. தனது படைகளை மீண்டும் தயார் செய்து தனது படைகளை நடுவே நிற்க வைத்து படை படைக்கு இடதும் வலதுமாக யானை படையை காவலுக்கு அமைத்து படைகளை அனு அனுப்பி கொண்டிருந்தான். ஆனால் ஈரானிய தளபதியின் இந்த யுக்தியை அறிந்த அம்ர் பின் மாத் யக்ரப் ரலி அவர்கள் யானைகளின் மீது தாக்குதல் தொடுக்குமாறும் தனது படை வீரர்களுக்கு கட்டளையிட்டார்கள். யானைகளின் மீது தாக்குதல் ஆரம்பமானது. யானை யானைகளின் தும்பிக்கைகள் வெட்டி சாய்க்கப்பட்டன. தும்பிக்கைகளை இழந்த யானைகள் மிரண்டு போய் தனது படைகளின் நடுவே ஓட ஆரம்பித்தது. யானைகளின் காலடியில் சிக்கிக்கொண்ட ஈரானிய வீரர்கள் மடிந்ததோடல்லாமல் தோல்வியையும் தழுவினார்கள். இருப்பினும் மீண்டும் மீண்டும் ஈரானில் இருந்து போர் வீரர்களை அனுப்பிய ஈரானிய மன்னன் மேலும் அனுப்பி கொண்டே இருந்தான். இந்த நிலையை சரியாக க கணித்து கொண்ட காக்கா பின் அம்ர் ரலி அவர்கள் மிக சிறிய அம்பெறியக்கூடிய வீரர்களின் குழுவை அமைத்து அதற்கு தானே தலைமை தாங்கியவர்களாக ஈரானின் படைத்தளபதி ருஸ்துமை நோக்கி போர்க்களத்தில் நுழைந்தார்கள். காக்கா பின் அம்ர் ரலி அவர்களை கண்ட ருஸ்தும் தானே முன்வந்து அவர்களுடன் போர் செய்ய எத்தானித்தான். பின் இது நடவாத காரியம் என்பதை அறிந்து கொண்டவனாக அங்கிருந்து தப்பி போக முயற்சி செய்து அந்த இடத்தை விட்டே ஓட ஆரம்பித்த அவன் அருகில் இருந்த ஆற்றில் குதித்து தப்பி போக முயற்சி செய்தான். அவற்றில் குதித்து தப்பி பிழைக்க நீந்தி கொண்டிருப்பதை கண்ட முஸ்லிம் படை வீரர்களில் ஒருவரான ஹிலால் ரலி அவர்கள் தானும் ஆற்றில் குதித்து ருஸ்துமை விரட்ட ஆரம்பித்தார். ஒரு கட்டத்தில் ருஸ்துமை எட்டி பிடித்த ஹிலால் ரலி அவர்கள் அவனை இறுக பற்றி பிடித்து கொண்டு தனது குறுவாளால் ஓங்கி ஒரு குத்து குத்தினார். அப்போது ருஸ்தும் ஆற்றிலே பிணமாக மிதக்க ஆரம்பித்தான். ஈரானிய படை தளபதியை கொல்லப்பட்ட செய்தியை ஈரானிய படை வீரர்களுக்கு மத்தியில் மிக வேகமாக பரப்பப்பட்டது. தன்னுடைய தளபதி இறந்த செய்தியை கேட்ட ஈரானிய படை வீரர்கள் இப்பொழுது நாங்கள் வெற்றி பெறுவோம் என்பதில் நம்பிக்கை இழக்க ஆரம்பித்தனர். படைக்களத்தை விட்டு புறமுதுகிட்டு ஓட ஆரம்பித்தார்கள். ஓடிய அவர்களை மிக அதிக தூரம் விரட்டி சென்றதோடு போரை முஸ்லிம்கள் முடிவுக்கும் கொண்டு வந்தார்கள். இப்போரில் முஸ்லிம்கள் முழு வெற்றி பெற்றார்கள். சுப்ஹானல்லாஹ், உடம்பு புல்லரிக்குதுல்ல. ஸஅத் பின் அபி வக்காஸ் ரலி அவர்கள் இந்த போரில் நேரடியாக கலந்து கொள்ளாவிட்டாலும் தனது இருப்பிடத்தில் இருந்து கொண்டே படைகளுக்கு தேவையான கட்டளைகளை தொடர்ந்து வழங்கி கொண்டிருந்தார்கள். இந்த போரில் கலந்து கொண்டவர்களின் இறை நம்பிக்கை மற்றும் வீரம் ஆகியவற்றை அடுத்தடுத்ததாக படை தள தளபதிகளின் சரியான திட்டமிடுதல் இருந்ததை நாம் காண முடிந்தது. இதுவே ஹதீசியா போரில் முஸ்லிம்களுக்கு வெற்றியை ஈட்டி கொடுத்தது. படை தளபதிகள் போரில் நேரடியாக பங்கு கொண்டாலும் அல்லது பங்கு கொள்ளாவிட்டாலும் யுத்த வரலாற்றின் நெடுகிலும் நடைபெற்ற போர்களில் ஒரு போரின் வெற்றிக்கும் அல்லது தோல்விக்கும் அதன் தளபதிகளே காரணமாக காரணகர்த்தாவாக இருந்துள்ளார்கள். ஸஅத் பின் அபீ வக்காஸ் ரலி அவர்கள் போர் நடந்து கொண்டிருந்த நேரத்தில் கடுமையாக நோய்வாய்ப்பட்டிருந்ததன் காரணமாக அவரால் நேரடியாக போரில் பங்கு கொள்ள இயலாமல் பரணியில் உட்கார்ந்து கொண்டு போர் நடவடிக்கைகளை பார்த்து கொண்டிருந்தார். இன்னும் தனது படை வீரர்களுக்கும் துணை தளபதிகளுக்கும் கட்டளைகளை அங்கிருந்தே பிறப்பித்து கொண்டிருந்தார். அல்லாவின் படை வீரர்களே, வலது பக்கம் முன்னேறுங்கள். அல்லாவின் படை வீரர்களே, இடது பக்கம் முன்னேறுங்கள். ஓ முகீராவே, இப்போது நீங்கள் முன்னேறி செல்லுங்கள். ஓ ஜாரீர், இப்போது நீங்கள் சற்று பின்வாங்குங்கள். ஓ நுஃமான், உங்களது வாளை கொண்டு தாக்குங்கள். ஓ அசத், முன்னேறுங்கள், இப்போது தாக்குங்கள். ஓ காக்கா, விரைந்து முன்னேறிச் செல்லுங்கள் என்று ஸஅத் பின் அபி வக்காஸ் ரலி அவர்களின் கட்டளைகள் பறந்து கொண்டிருந்தன. இஸ்லாத்தை தங்களது இதயங்களில் ஏந்தி கொண்டவர்களே, இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் தோழர்களே, நீங்கள் சிறப்பாக செயல்படுகிறீர்கள். நீங்கள் எதிரிகளுக்கு எளிதில் எதையும் விட்டு கொடுத்து விடுபவர்கள் அல்ல. இன்னும் அவர்களுக்கு எதிராக தூக்கிய உங்களது கைகளை நிறுத்திவிடவும் மாட்டீர்கள். இந்த உலகமே உங்களது இந்த வீரத்தை பார்த்து கொண்டிருக்கின்றது. புடைத்து நிற்கின்ற உங்களது மார்பில் அச்சத்தை அவர்கள் பார்க்கவில்லை. அதில் எதிரிகளை நிலைகுலைய செய்யக்கூடிய வீர மரணம் என்ற வேட்கைதான் அவர்கள் பார்த்து கொண்டிருக்கிறார்கள். ம் முன்னேறுங்கள், வீர மரணங்கள் உங்களுக்கு காத்திருக்கின்றது. சகீத் என்ற அந்தஸ்து உங்களை அடைய இருக்கின்றது என்று தனது படை வீரர்களை உற்சாகமூட்டிக் கொண்டே இருந்தார்கள் ஸஅத் பின் அபி வக்காஸ் ரலி அவர்கள். இறைவனது கட்டளையையும் தனது தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களது கட்டளையையும் இன்னும் தனக்கு பொறுப்பாக நியமிக்கப்பட்டிருந்த தளபதிகளின் கட்டளைகளையும் மானசீகமான முறையில் ஏற்று அதில் உண்மையாக வலுவாக தங்களது பாதங்களின் உறுதியை காண்பித்த இந்த உத்தமர்கள் தாங்கள் பெற்றுக்கொண்ட பொறுப்பிற்குரிய கடமைகளை சரிவர நிறைவேற்றியதன் காரணமாக அல்லாஹ் இந்த போரில் தன் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் தோழர்களுக்கு வெற்றியை அளித்தான். ஹதீசியா போரில் முஸ்லிம்கள் வெற்றி பெற்றாலும் இன்னும் அவர்கள் பயணம் செய்ய வேண்டிய தூரம் மிக அதிகமாகவே இருந்தது. அடுத்து மத்தியன் போர். ஹதீசியாவில் ஈரான ஈரானியர்களை வெற்றி பெற்ற பின் அதே ஈரானியர்களை மீண்டும் மத்தியன் என்ற இடத்தில் எதிர்கொள்ள வேண்டியிருந்தது. இந்த போரிலும் ஈரானியர்கள் கதீசியா போருக்கு வந்திருப்பதைப் போலவே மிக மிக முன்னேற்பாடுகளுடன் அதிகமாக ஆயுதங்களுடன் வந்திருந்தார்கள். இந்த போரில் முஸ்லிம்களுக்கு மிக பெரிய தடையை தஜ்லா என்ற நதி ஏற்படுத்தி கொண்டிருந்தது. இந்த போரில் முஸ்லிம்களுக்கு மிகப்பெரிய தடையை தஜ்லா என்ற நதி ஏற்படுத்தி கொண்டிருந்தது. ஈரானிய படையை ஒரு கரையிலும் மறுகரையிலும் முஸ்லிம்கள் படையும் நின்று கொண்டிருந்தது. இருவரையும் பிரித்து வைத்து அந்த நதி தனது போக்கில் போய்க் கொண்டிருந்தது. ஈரானியர்களை தாக்க வேண்டுமென்றால் ஆற்றை கடந்துதான் தாக்க வேண்டும் என்ற நிலை. இன்னும் அந்த ஆறு ஈரானியர்களை முஸ்லிம்களிடமிருந்து பாக்க பாதுகாக்கக்கூடிய கவசமாகவும் திகழ்ந்தது திகழ்ந்து கொண்டிருந்தது. இன்னும் அந்த ஆற்றின் குறுக்கே இருந்த அத்தனை பாலங்களையும் ஈரானியர்கள் நிர்மூலமாக்கி உடைத்து வைத்திருந்தார்கள். எனவே தஜ்லா நதி முஸ்லிம்களுக்கு மிகப்பெரிய சவால் விட்டு கொண்டிருந்தது. முஸ்லிம்கள் முன்னேற வேண்டுமானால், தாக்குதலை நடத்த வேண்டுமென்றால் முஸ்லிம்கள் தான் தான் முதலில் அடியெடுத்து வைத்து எதிர் தாக்குதலை நடத்த வேண்டும். ஆனால் ஆறு குறுக்கிட்டு ஓடிக்கொண்டிருந்த நிலையில் இது எப்படி சாத்தியம்? அப்படி ஆற்றை கடந்து எதிரிகளை சந்திக்கலாம் என்ற முடிவினை எடுத்தாலும் ஆற்றை கடந்து கொண்டிருக்கின்ற நி நிலையிலேயே எதிரில் உள்ள ஈரானிய படைகளின் தாக்குதலை சந்திக்க வேண்டி வரும். இது எதிரிக்கு சாதகமாக ஆகிக்கூட விடும். இப்போது ஸஅத் பின் அபீ வக்காஸ் ரலி அவர்கள் ஒரு யுக்தியொன்றை வகுத்தார்கள். அதன்படி ஒரு படைப்பிரிவினர் ஆசிம் பின் அம்ர் ரலி அவர்களின் தலைமையில் ஆற்றில் இறங்குவது, இன்னும் அடுத்த படை பிரிவு முதல் பிரிவுக்கு சற்று தூரத்தில் காக்கா பின் அம்ர் ரலி அவர்கள் தலைமையில் ஆற்றில் இறங்குவது என்ற முடிவு எடுக்கப்பட்டது. இந்த இந்த திட்டத்தின் அடிப்படையில் முதலில் இறங்கிய படைப்பிரிவுடன் ஈரானிய படைகள் மோதி கொண்டிருக்கின்றன. இந்த நிலையில் இரண்டாவது பிரிவு ஆற்றை கடக்க ஆரம்பிக்கும் இந்த நிலையில் முதல் பிரிவுடன் ஈரானியர்கள் மோதுவதில் கவனம் செலுத்தி கொண்டிருக்கும் போதே இரண்டாவது பிரிவு எதிர்கரையை அடைந்தார்களா அடையவில்லையா என்பதை பற்றிய மற்ற விவரங்களை இன்ஷா அல்லாஹ் நாளைய வரலாற்றில் பார்ப்போம். அல்ஹம்துலில்லாஹ். வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.